மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. Daily நம்மளோட ஷோல யூஸ்ஃபுல்லா, இன்ஃபர்மேட்டிவா, இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு என்னென்ன விஷயங்கள் பார்க்க போறோம் அப்படிங்கறத பாருங்க. உடலையும் உள்ளத்தையும் உறுதியா வச்சுக்கிறதுக்கு யோகா அப்படிங்கிற விஷயம் ரொம்பவே அவசியமா தேவைப்படுது. ஸோ அப்படிப்பட்ட விஷயத்த இந்த செக்மெண்ட்ல எவ்வளவு ஈஸியா சொல்லி தராங்க, என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்றாங்கன்னு பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து துவி பாத பிரசராசனா. துவினா இரண்டு, பாதம்னா பாது, பிரசராசனா பிளாங்க் போஸ் வந்து சொல்றோம். எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. துவி பாத பிரசராசனா அதோட பயிற்சி ஆசனங்களை வந்து பார்த்துடலாம். தண்டாசனம். முதுகு தண்டை நல்லா நேராக வச்சுக்கோங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே காலை மடக்கிக்கோங்க. ஒவ்வொரு காலை மடக்கிக்கோங்க. வஜ்ராசனம். வஜ்ராசனத்துல கைகள் மேலே உயர்த்திட்டு அப்படியே வந்து கீழே வாங்க. இந்த கைகள் வச்ச கைகளை வந்து அப்படியே வச்சுக்கலாம், மாற்றக்கூடாது. இப்போ அப்படியே பொறுமையாக வந்து முட்டியில் நின்று உங்கள் டோவை இப்படி டக் பண்ணிட்டு பொறுமையாக வந்து இப்படி மேலே ஏஞ்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி மேலே ஏஞ்சிக்கோங்க. உங்களுக்கு பின்பகுதி நல்லா தள்ளிட்டு அப்படியே முட்டி வந்து நேராக்கிட்டே வாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வரும்போது உங்கள் குதிக்காலும் அப்படியே இப்படி கீழே வரும். பர்வதாசனா. இப்போ இதை அப்படியே வந்து செஞ்சுட்டே வர போகிறோம். பாலாசனா, பர்வதாசனா. இதுலேருந்து அப்படியே வந்து உங்கள் உடம்ப முன்னாடி தள்ளிட்டு அப்படியே வந்து இப்படி கீழே வரணும். வரும்போது உங்கள் கால்கள் முட்டி எதுவுமே வந்து கீழே படக்கூடாது, நேராக வச்சுக்கோங்க. அப்படியே நம்ம புஜங்காசனா செய்வோம் இல்லையா, ஸ்னேக் போஸ், அது மாதிரியே தான் செய்ய போகிறோம். ஆனால் முட்டி வந்து கீழே படாமல் வச்சுக்கணும். மார்பு பகுதியை நல்லா அப்படியே விரிச்சுக்கோங்க. இந்த மூணையும் சேர்ந்து அப்படியே செஞ்சுட்டே வர போகிறோம். பாலாசனா, அதோமுக ஸ்வானாசனா. பர்வதாசனாவை வந்து அதோமுக ஸ்வானாசனாவும் சொல்லலாம். ஊர்துவமுக ஸ்வானாசனா. இது அப்படியே செஞ்சுட்டு வரணும். பாலாசனா, அதோமுக ஸ்வானாசனா, ஊர்துவமுக ஸ்வானாசனா.
பாலாசனா, அதோமுக ஸ்வானாசனா, ஊர்துவமுக ஸ்வானாசனா. இன்னும் ஒரு முறை பண்ணிக்கலாம். பாலாசனா, அதோமுக ஸ்வானாசனா, ஊர்துவமுக ஸ்வானாசனா. பொறுமையா கீழே வந்து பாலாசனாலே வந்து உடலை தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ நம்ம ஆசனாக்கு போயிடலாம். துவி பாத பிரசாராசனா. அதே மாதிரி தான் கைகள் நல்லா இப்படி வச்சுக்கோங்க. பொறுமையாக இப்படி மேலே எழுந்துப்பாங்க. அதோமுக ஸ்வானாசனா. இந்த அதோமுக ஸ்வானாசனா பண்ணும் போது உங்கள் குதிக்கால் வந்து இப்படி கீழே இருக்கணும். ஆனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் ப்ராக்டிஸ் செஞ்சுட்டே வரும்போது உங்களுக்கு இந்த ஹாம்ஸ்ட்ரிங் ஸ்ட்ரெச் கிடச்சிருச்சுன்னா, நல்லா தளவு அடைஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு கால் வந்து குதிக்கால் வந்து நல்லா இப்படி கீழே வரும். வரலன்னா பரவாயில்ல. இப்போது அப்படியே வந்து இப்போ குதிக்காலை தூக்கிட்டு உங்கள் உடல்ல வந்து இப்படி முன்னா முன்னோக்கி வைக்கிறோம். ஊர்துவ முக ஸ்வானாசனால நம்ம இப்படி கீழ் நோக்கி போயிருப்போம். அப்படி போகாமல் அதோ முக ஸ்வானாசனாலேருந்து உங்கள் உடம்பை மட்டும் இப்படி முன்னாடி தள்ளணும். நேராக வச்சு இப்படியே பார்க்க போகிறோம். முட்டி வந்து மடங்கக்கூடாது. One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். தளர்த்தும் போது அதோ முக ஸ்வானாச போயிட்டு அப்படியே பாலாசனாக்கு வந்துருங்க. தளர்த்திக்கலாம். இன்னும் ஒரு முறை வந்து நம்ம ஆசனா வந்து அப்படியே செஞ்சிடலாம். பாலாசனால இருந்து அதோ முக ஸ்வானாசனா போகிறோம். இப்போது குதிக்கால் நல்லா மேல் நோக்கி இப்படி தூக்கிட்டு உங்கள் உடம்ப வந்து முன்னோக்கி இப்படி தள்ளணும். கை அப்படியே இருக்கணும், காலும் அதே இடத்துல இருக்கணும். ஆனால் இடுப்பு பகுதி ரொம்ப கீழே வராமல் நல்லா நேராக அப்படி வந்துட்டு உங்கள் முட்டியை வந்து நல்லா அப்படி டக் பண்ணிங்கன்னா இது வந்துடும். நேராக பார்க்கணும். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது துவி பாத பிரசாராசனா.
நம்ம பயிற்சி ஆசனங்கள்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தோம். பண்ணிட்டு இந்த துவி பாத பிரசாராசனம் வந்து பண்ணுவோம். இது பண்றதுனால என்ன பயன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்க பண்ணும்போது உங்களுக்கு வந்து நல்லாவே தெரிஞ்சிருக்கும், நம்ம வயிறு வந்து கொஞ்சம் நல்லாவே ஆட ஆரம்பிச்சிருக்கும். அது இல்லாம வந்து நம்ம கால்கள் வந்து நல்லாவே ஸ்ட்ரெச் பண்ணியிருப்போம். வயிற்று பகுதிக்குமே வந்து ரொம்பவே நல்லது. இந்த கோர் மசில்ஸ்ன்னு சொல்றாங்களே, அது வந்து ரொம்ப நல்லது. இப்போ அதாவது யார் யார் வந்து நம்மளோட தொப்பை பகுதிகளை வந்து கம்மியாக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்க வந்து இந்த ஆசனம் வந்து தாராளமாக செய்யலாம். இதுல வந்து சின்னவங்க வந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே தாராளமாக செய்யலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஆனா வந்து உங்களுக்கு கைகளுக்குமே வந்து ரொம்ப வந்து நல்லா வந்து ஸ்ட்ரென்தன் அதிகமாகும். கைகளுக்கும் கால்களுக்கும் ஸ்ட்ரென்தன் அதிகமாகும். சில பேர் இப்போ வந்து இந்த இடத்துல மணிக்கட்டு பகுதியில, ஆனால் பிரெஸ்ட் பகுதியில் வந்து ஏற்கனவே வந்து இன்ஜுரி ஆயிருக்கு, ஏற்கனவே வந்து ஏதாவது அடிபட்டிருக்குங்கிற மாதிரி இருக்கு, கொஞ்சம் கை பலவீனமா இருக்குங்கிறவங்க வந்து இதை வந்து செய்யறது வந்து கொஞ்சம் முயற்சி செஞ்சு பாருங்க. முடியலன்னா வந்து நீங்க விட்டுடுங்க. ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா நீங்க விட்டுடலாம். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து மார்பு பகுதிக்குமே வந்து ரொம்ப நல்லது. இது பண்ணும் போது நீங்கள் ஷோல்டரை வந்து ரொம்ப நல்லா இப்படி விரிச்சு வைக்கணும், ரொம்ப குறுக்கி இப்படி வச்சிருக்க கூடாது. ஸோ அதனால இது மார்பு பகுதிக்குமே வந்து நல்லது. உடல் முழுக்க வந்து உங்களுக்கு நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டியும் உங்களுக்கு கிடைச்சிரும். கூடவே வந்து மாற்று ஆசனமாக வந்து செஞ்சிருங்க. இந்த ஆசனம் வச்சு செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். நம்மளாலே இவங்கள மாதிரி இங்கிலீஷ் பேச முடியாதா, நம்மளும் வந்து ரொம்ப ஃப்ளூயண்டா இங்கிலீஷ் பேச மாட்டோமா அப்படின்னு கனவுகளோட காத்துட்டு இருக்கவங்களுக்காக தான் இந்த செக்மெண்ட். எவ்வளோ ஈஸியா இந்த செக்மெண்ட்ல இங்கிலீஷ் சொல்லி தராங்க அப்படிங்கறத பாருங்க.
English ல பேசலாங்கிற இந்த நிகழ்ச்சியில நம்ம வந்து அன்றாடம் வாழ்க்கையிலே பயன்படுத்தக்கூடிய, ரெகுலரா ரொட்டீனா நம்ம பயன்படுத்தக்கூடிய ஆங்கில வாக்கியங்களை எப்படி அமைப்பது, அதுவும் பிரசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் யூஸ் பண்ணி எப்படி அமைப்பது என்று தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். So this present continuous tense is indicating the action which is happening at present. பேசும்போது, நீங்கள் பார்க்கும்போது என்ன செயல் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் பேசும்போது, பார்க்கும்போது, பார்த்து கொண்டிருக்கும் போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்ச்சி. நேற்றுக்கு நடந்ததில்லை, நாளைக்கு நடக்க போறதும் கிடையாது. இப்பொழுது என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை குறிப்பிடுவது இந்த பிரசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ். ஆனா அது மட்டும் இல்லை, எப்போதும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்ச்சியை, ஒரு வினையை இண்டிகேட் பண்றதுக்கு கூட நம்ம ப்ரெசன்ட் கண்டினியூவஸ் பயன்படுத்தும். எப்போதும் நடக்கக்கூடிய நிகழ்ச்சியை குறிப்பிடுவதற்கு கூட நம்ம we are using the present continuous tense. எப்பவுமே நம்ம யாரை கேட்போம் அப்படின்னா நம்ம அம்மாவை தான் கேட்போம் இல்லையா? ஒரு உதவி கேட்பது என்றால் கூட நம்ம தாயை தான் போய் கேட்கிறோம் இல்லையா? அதை தான் நம்ம ஆங்கிலத்திலே எப்படி சொல்வது? We are always. இந்த விக்கு பக்கத்துல ஏன் சார் ஆர் வருது? ஐ வந்தா ஆம், வி வந்தா ஆர். ஐ வந்தா ஆம், வி வந்தா are, you நீ நீங்கள், யூ வந்தா ஆர், he she it இது வந்துச்சுன்னா is. ஐ வந்ததுன்னா ஆம், they and we இது வந்துச்சுன்னா are, you are, he she it is. So this is the simple formula which you have to keep in mind when we are using this present continuous. I I am, I am always, I am reading, they are reading, we are reading, you are reading, he, she, it is reading. Verb plus ing. So this is the subject, subject plus verb plus ing. Subject plus verb plus ing. This is the usual formula. புரியுதுங்களா? இப்ப இந்த இடத்துல நம்ம பயன்படுத்த போறோம் we are always. நாங்க எப்பவுமே கேட்கிறோம், கேட்டுக்கொண்டிருக்கிறோம். Asking.
We are always asking. நாம் எப்போதும் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். என்ன கேட்டுக்கொண்டே இருக்கிறோம்? Help. We are always asking for help. We are always asking for help. நாம் உதவி கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். Our mother. Our mother. We are always asking our mother for help. அம்மாவை தான் நாம் எப்போதும் உதவி கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். Ask plus ing, asking. Read plus ing, reading. Walk plus ing, walking. அவ்வளவுதான் சார். இந்த வெர்போட ஒரு ஐஎன்ஜி போட்டுக்கணும். He is reading. He is asking. We are asking. We are asking. I am asking. You are asking. நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். You are watching. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். You are reading. நீங்கள் படித்துக் கொண்டிருக்கிறீர்கள். He is watching. அவன் பார்த்து கொண்டிருக்கிறான். அவ்வளவுதான். Verb plus ing, subject plus verb plus ing, subject plus verb plus ing. This is the common format for present continuous tense sentence construction. கொண்டு இருத்தல். காதலித்து கொண்டிருக்கிறேன் எப்படி சொல்லுவீங்க? சில பேர் லவ் பண்ணிட்டு இருப்பான். காதலித்து கொண்டு இருக்கிறேன். காதலித்து கொண்டு இருக்கிறேன். எல்லாருக்குமே தெரியும், காதல் அப்படின்னாலே லவ். காதல் அப்படின்னாலே லவ். நான் லவ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத எப்படி சொல்லுவீங்க? யோசிச்சு வைங்க. சிம்பிளான விஷயம், எல்லாருமே செய்யக்கூடிய விஷயம். அதை நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல பார்ப்போம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த உலகத்துல எனக்கு எல்லா விஷயமும் தெரியும், எனக்கு தெரியாத எந்த விஷயமுமே இல்லை அப்படின்னு நம்ம யாராலையுமே சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்கு. ஸோ இன்னைக்கு இந்த செக்மெண்ட்ல என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில நம்ம சுமித்ரா ஒரங்கோட்டானை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். போர்னியன் ஒரங்கோட்டா, அதே மாதிரி சுமித்ரான் ஒரங்கோட்டான், இந்த ரெண்டு ஒரங்கோட்டான்கள் மட்டுமே தான் இந்த இனத்துல இருக்கு. இந்த ஒரங்கோட்டான் அப்படின்னு சொல்லும்போது இதற்குன்னு தனித்துவங்கள் இருக்க தான் செய்யுது. ஃபர்ஸ்ட் இந்த ஒரங்கோட்டான் அப்படின்றதுக்கு மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உரம் அப்படின்னு எடுத்தோம்னா அது மக்களை குறிக்குதாம். ஏன்னா இது நிறைய மொழிகள்ல இருந்து எடுக்கக்கூடிய ஒரு சொற்களாக தான் பார்க்கப்படுது. ஹுட்டான் அப்படின்றதுக்கு காடுகள் அப்படின்னு அர்த்தமா, மக்கள் அல்லது நபர் அப்படின்றது தான் அதோடைய பெயர். ஸோ அப்படி பார்த்தோம்னா காட்டுல வாழக்கூடிய மக்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பிரிக்க முடியும் இந்த ஓரங்கொட்டானை. ஸோ ஓரன் அப்படின்றதுக்கான அர்த்தம் நபர் இல்லைன்னா மக்கள் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த ஓரங்கொட்டானை பொறுத்த வரைக்கும் அதற்குன்னு தனி சிறப்புகள் தனியாக இருக்க தான் செய்யுது. அதுலேயும் மக்களோட மக்களாக நம்ம எப்படி இப்போ வாழ்ந்துகிட்டு இருக்கோமோ பின்னி பிணைஞ்சு அதே மாதிரி அதோடைய இனத்தோட ரொம்ப ஜாலியாக அது வளரக்கூடியதுதான். பக்கத்து வீட்டுக்காரங்க, மேல் வீட்டுக்காரங்க, கீழ் வீட்டுக்காரங்க அப்படின்ற மாதிரி மரத்திலேயே பார்த்தீங்கன்னா பக்கத்து மரம் பக்கத்து மரம், அதே மாதிரி மேல் மரம் கீழ் மரம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய இனங்கள் மட்டுமே அதற்கு மேதானது அப்படின்னு சொல்லி அழகாக வளர்க்கக்கூடிய ஒன்றா தான் பார்க்கப்படுது இந்த ஒரங்கொட்டான்கள் எல்லாமே. தன்னுடைய குட்டிகளையுமே சரி, இல்லை அக்கம் பக்கத்தினருமே சரி பத்திரமா பார்த்துக்கக்கூடியதான் இந்த ஒரங்கொட்டான்கள். ஒரங்கொட்டான்ல ஆண் குரங்குகள்னு தனியாக பிரித்தோம் அப்படின்னா அது ஒரு நாலரை அடி வரைக்கும் இருக்கும். அதோடைய வெயிட்டு தொண்ணூறு கிலோ இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுலேயே அந்த ஒரங்கொட்டான்ல பெண் குரங்குகள் நம்ம எடுத்தோம்னா அது ஒரு மூணு அடி வரைக்கும் இருக்கும். அதோடைய வெயிட் ஆனது நாற்பத்தஞ்சு கிலோ தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. போர்னியன் ஒரங்கொட்டானை விட சுமத்ரான ஒரங்கொட்டான்கள் எல்லாமே ரொம்ப அரிது அப்படின்னு சொல்றாங்க. எளிதில் நம்ம அதை பாத்திர முடியாது. ஆனா ரெண்டையும் கம்பேரிட்டிவ்லி பார்த்தோம்னா அந்த போர்னியன் ஒரங்கொட்டானை விட இந்த சுமத்ரான் ஒரங்கொட்டான்லாம் ரொம்ப மெல்லிய உடம்பு இருக்கும், ரொம்ப பெரிய முகம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. வெயிட்லேயே கம்பேரிட்டிவ்லி பார்த்தோம்னா இதுதான் ரொம்ப ஸ்லிம்மா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ஒரங்கொட்டான்கள் எல்லாத்துக்கும் முடி ரொம்ப பெருசா இருக்கும், அதுவும் சிவப்பு நிறத்துல இருக்குமாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சுமத்ரான் ஒரங்கொட்டான்கள் எல்லாம் சாப்பிட்றதுல எப்படி அப்படின்னு கேட்டா பழங்களையும் பூச்சிகளையும் ரொம்ப அதிகமா உண்ணும். அதுலயும் பழங்கள் ரொம்ப ஃபேவரட்டான ஃப்ரூட்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா அத்திப்பழம், பலாப்பழம், இது ரெண்டையுமே ரொம்ப ஃபேவரட்டா சாப்பிடுமா. எவ்வளோ கொடுத்தாலும் சாப்பிடுமா. மரத்து மேலே உட்காந்து சாப்பிட்றது அதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தனி டைம் அதுக்காகவே ஒதுக்குது. மீதி டைம்ல என்ன பண்ணுது, படுத்து தூங்குது. சரி, நான்வெஜ் இது சாப்பிடாதா அப்படின்னு கேட்டா பறவைகளை விட்டுரும், பறவையுடைய முட்டைகள்லாம் எடுத்து சாப்பிடும், ஒரு சில முதுகெலும்புகளை வந்து சாப்பிடும் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. அந்த காலத்துல எப்படி காட்டுவாசிகள் அப்படின்னு சொல்லி தனியா ஒரு கேட்டகரியே இருந்தாங்களோ, அவங்க எல்லாருமே இந்த காட்டை பாதுகாக்கணும், காட்டுக்குள்ளேயே நம்மளுடைய வாழ்க்கை இருக்கணும் அப்படின்னு நினைச்சாங்களோ, இப்போ இருக்கக்கூடிய காட்டுவாசிகள் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா இந்த ஒரங்காட்டான்களை தான் சொல்ல முடியும். பெருசா வெளி உலகத்தோட பெரிய கனெக்ஷன் இல்லை அப்படின்னாலுமே இந்த சுமத்ரான் ஒரங்கோட்டான்கள் பார்க்கறதுக்கு ரொம்ப கியூட்டா இருக்கிற மாதிரியே எந்த ஒரு ஆபத்தும் அதற்கு கிடையாது. அதே மாதிரி அதனால வேற யாருக்கும் ஆபத்தும் கிடையாது. ஒரங்காட்டான்கள் பாட்டுக்கு உறங்கிக்கிட்டு இருக்கும் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஜாலியாக அதோடைய இடத்துல சாப்பிட்டுட்டு தூங்கக்கூடிய ஒன்று தான். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில நம்ம சுமத்ரான் ஒரங்கோட்டானை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான நிகழ்ச்சியில உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. இன்னைக்கு நாள இவ்வளவு முக்கியமான விஷயங்கள் நடந்திருக்கா அப்படின்னு நம்ம ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுதான் இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் இவர் பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு என்ன ஸ்பெஷலான விஷயங்கள்லாம் சொல்றாரு அப்படிங்கறது பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் பிப்ரவரி பதினான்காம் நாளுடைய சிறப்புகளுங்க. பிப்ரவரி பதினான்கு அப்படின்னு சொன்ன உடனே நான் என்ன பேச போறேன்னு எல்லாத்தோடைய முகத்திலையும் ஆர்வமாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆமாங்க, எப்படி ஜனவரி ஒன்றுனா புத்தாண்டு, அது இல்லாமல் ஜனவரி மாதம்னா பொங்கல்னு சொல்கிறோமோ, அதே பிப்ரவரி என்று சொல்லும்போது எழுபது என்று சொன்னால் அது காதலர் தினந்தாங்க. இன்றைய இளைஞர்கள் எவ்வளவோ காதல் என்று சொல்கிறார்கள். தொழில்நுட்ப உலகத்தில் பேசும் காதல், பேசா காதல், சைவ காதல், அசைவ காதல், ஃபேஸ்புக் காதல், இன்ஸ்டா காதல், முற்றிய காதல், முற்றாத காதல் என்று பல வகைகளில் எதை வேணால் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த காதலர் தினம் எப்படி தோன்றியது அப்படின்றதுக்கு ஒரு வரலாற்று சான்றுகள் இருக்குங்க. வேலண்டைன்ஸ் டே அப்படின்னு நம்ம இங்கிலீஷில் சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த வேலண்டைன் நாள் எப்படி உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோமபுரி அரசருடைய ஆட்சி காலத்திலிருந்து தான் காதலர் தின கொண்டாட்டங்கள் இருந்ததாக வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்கிறாங்கங்க. இதில் எப்படி அப்படின்னா, கிளாடியூஸ் மிமி அப்படிங்கிற ஆட்சியர் வந்து அப்போ ரோமபுரி அரசை வந்து ஆண்டுகிட்டு இருந்தாருங்க. அப்போ அவர் என்ன ஒரு சட்டம் போடுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இனி இந்த ரோமபுரி ஆட்சியில் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் யாரும் திருமணம் செய்யக்கூடாது, திருமணம் செய்ய திருமணம் நிச்சயிக்கப்பட்ட அனைத்து திருமணங்களையும் ரத்து செய்ய வேண்டும் என்று ஒரு அதிரடி உத்தரவை போடுறாருங்க. அப்போ இந்த உத்தரவை என்ன பண்றாரு அப்படின்னா, வேலண்டைன் அப்படிங்கிறவர் என்ன பண்றாரு, இதை மீறி இந்த நிறைய திருமணங்களை வந்து பண்ணி வைக்கிறாருங்க. எப்படி வந்து நம்ம காதலர்கள் காதலிச்சிட்டாங்க, நண்பர்கள் போய் உதவி அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்கிறார்களோ, அதே மாதிரி இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த அந்த யாரெல்லாம் திருமணத்தை வந்து நிச்சயிக்கப்பட்டு ரத்து செய்யணும்னு சொன்னாங்களோ அவங்கள திருமணத்தை எல்லாம் இந்த வேலண்டைன் அப்படிங்கிறவர் வந்து நடத்தி வைக்கிறாருங்க. அப்படி நடத்தி வைக்கும்போது என்ன ஆயிடுறாரு அப்படின்னா, இந்த அரசர் கிளாட்டியூஸ் மிமி என்ன பண்றார், அவர் அரெஸ்ட் பண்ணிடுறாரு. அரெஸ்ட் பண்ணிட்டு கொண்டு வந்து அவர் சிறையில் அடைச்சிடுறாரு. அப்போ சிறையில் அடைச்ச பிறகு அங்கே வந்து சிறை கா காவலருடைய கண் தெரியாத மகள், அந்த மகளை வந்து இவர் என்ன பண்றார், வேலண்டைன் அவர்கள் வந்து காதலிக்கிறாருங்க. அப்போ இதை தெரிஞ்ச சிறை காவலர் என்ன பண்றார் அப்படின்னா, அவருடைய மகளை வீட்டு காவலில் கொண்டு போய் வச்சிடுறாரு. அப்போ வீட்டு காவலில் வச்ச உடனே இப்போதாங்க முதன் முதலாக ஒரு வாழ்த்து அட்டை எழுதி அனுப்பக்கூடிய அந்த அறிமுகமானதே வந்து இந்த வேலண்டைன் என்பவரால் தாங்க அறிமுகப்படுத்தப்பட்டது. அப்போ இவர் என்ன பண்றார் அப்படின்னா, ஒரு வாழ்த்து அட்டையை எழுதி அந்த காதல் கடிதத்தை அப்போதான் அவர் எழுதி என்ன பண்றார் அப்படின்னா, அனுப்புகிறாருங்க. அப்போ இதை தெரிந்த பிறகு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவர் வந்து கொஞ்ச நாள்லேயே இவரை கல்லால் அடித்து சித்திரவதை செய்யப்பட்டு தலை துண்டிக்கப்பட்டு இவர் கொல்லப்படுகிறாருங்க. கிபி இருநூற்றி எழுபதாம் ஆண்டு இந்த பிப்ரவரி பதினான்காம் நாள் இவர் வேலண்டைன் என்பவர் வந்து கொல்லப்படுகிறாருங்க. அதன் பிறகுதான் இந்த வேலண்டைன்ஸ் டே அப்படிங்கிறது வந்து இவருடைய அந்த ரோமபுரி ஆட்சி காலத்திலிருந்து தான் இவர் வந்து இதற்காக செயல்பட்டார் என்பதற்காக அந்த நினைவு நாளை வச்சு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வேலண்டைன்ஸ் டே வந்து கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. இந்த வேலண்டைன்ஸ் டேயில் வந்து நிறைய இளைஞர்கள் எப்போதுமே காதலிக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து தன்னுடைய காதலை வந்து இந்த தினத்தில் தான் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் வந்து செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் இதில் எது உண்மையான காதல் என்பது தான் மில்லியன் டாலர் கேள்விங்க. அதை நாம் வந்து எல்லாருமே மனசுக்குள்ளே கேட்டுக்கணும். இந்த இவருடைய அந்த வாழ்த்து அட்டை எழுதி அனுப்புனாருன்னு சொன்ன இல்லைங்களா, அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சம் வாழ்த்து அட்டைகள் வந்து எழுதப்பட்டு அனுப்பு, நிறைய பேர் வாழ்த்து அட்டை எழுதி வாங்கி அனுப்புனாங்கங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் ஏழு லட்சத்துக்கு மேலாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒம்பது லட்சம் பத்து லட்சம் பேர் வந்து வாழ்த்து அட்டைகள் வந்து அனுப்புனாங்க. ஆனால் அதே ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுகள்லாம் ஒன்றரை லட்சமாக குறைஞ்சி போச்சு. தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு பிறகு வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டா இது மாதிரிலாம் வந்ததுக்கு பிறகு வாழ்த்து அட்டைகள்லாம் யாருமே விரும்புவதில்லைங்க. அப்போ நீங்கள் எல்லாருமே எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு தான் அந்த வாழ்த்து அட்டையுடைய அனுபவம் தெரியும். அந்த கிரீட்டிங்ஸ் கார்டை எடுத்து அதில் இருக்கக்கூடிய அந்த கவிதை வரிகள், திருமணத்திற்கு ஏற்ற மாதிரியான வரிகள், இது மாதிரிலாம் ஒவ்வொன்றையும் படித்து பார்த்து படித்து பார்த்து அந்த வாழ்த்து அட்டைகளை எல்லாம் வாங்கி அனுப்பின காலமெல்லாம் இப்போ மலையேறி போச்சுங்க. இப்படி என்னென்னு நிறைய செயல்பாடுகளை வேலண்டைன் என்பவரால் தான் மேற்கொள்ளப்பட்டதால் தான் இந்த பிப்ரவரி பதினான்காம் நாள் வேலண்டைன் நாளாக, காதலர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஸோ நம்ம மஞ்சள் வெயில் மாலை ஷோவோட எண்டிங்க்கு வந்தாச்சு. ரொம்பவே புதுசு புதுசா யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேட்டிவான விஷயங்கள்லாம் வந்து பார்த்து தெரிஞ்சிருப்போம் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.